Hi friends, good morning. Life-ல என்னைக்காவது ஒரு இடத்துல ஸ்டக்காகி நின்றுட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்போ இதை கேளுங்க, உங்களுக்கு புரியும். லைஃப் ரொம்ப பிஸியாக போயிட்டே இருக்குது. காலைல எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறோம், லஞ்ச் பண்ணுறோம், ரொட்டீன் நிறைய இருக்குது. இப்போ என் விஷயத்தில் எடுத்துக்கோங்களேன், காலைல எந்திரிக்கிறேன், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன், லஞ்ச் பண்ணுறேன், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் நான் காலேஜுக்கு போகிறேன். காலேஜில் கிளாஸு, சிலபஸ்ஸு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இப்படி போயிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக காலேஜ் வேலை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வேலை தான். நமக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும், அப்ரிஷியேஷன் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து மனசில் என்ன தோணிகிட்டே இருக்கும் அப்படின்னா, நம்ம சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டே இருக்கோமா, நம்ம லைஃப் இதுதானா அப்படிங்கிறது எனக்கு நைட் டைமில் அடிக்கடி தோணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஓகே, நம்ம சரியாக செஞ்சுட்டே இருக்கோமா, நம்ம லைஃப்பில் இது போதுமா, இல்லை நம்ம ஏதாவது இன்னும் செய்யணுமா அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. அடிக்கடி என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பேன், அவர் பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ இது மாதிரி உங்களுக்கு தோணியிருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு இன்னைக்கு டெரஸ்க்கு வந்தேங்க. ஆனால் இந்த தண்ணி லாரிக்காரர் வந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நானும் ஒரு அரை மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன், சரி முடிச்சிருவாரு. ஆனால் ஏரியா ஃபுல்லாக சுற்றுறாருங்க அவர். எங்கே உட்காந்தாலும் ஹார்ன் அடிக்கிறாரு. சரி இங்கே உட்காந்தா கேட்காதா, அங்கே உட்காந்தா கேட்காதா அப்படின்னு நானும் நினச்சி டப்பு டப்புன்னு இடம் மாறிட்டே தான் இருக்கேன். ஆனால் பட் வந்து சத்தம் கேட்டுகிட்டே தான் இருக்கு. நிஜமாவே அது எனக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாகவே இருக்கும். என்னடா ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப், நல்லா படிச்சிருக்கோம், நல்ல ஜாபு, நல்ல சேலரி, நல்ல ஃபேமிலியாக இருந்தால் ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். சில பெயின் வந்து ஃபெயிலியரோ அப்படின்னு எனக்கு தோணும். ஃபெயிலியர்னா எப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும், கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நம்ம வெளியில் வரணுமா அப்படின்னு தோணும், சொசைட்டி நம்மளை என்ன சொல்லுமோ அப்படின்னு தோணும், இல்லைன்னா சரியான நேரம் எப்போ வருதோ அப்போ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ எனக்கு நின்றுச்சு அப்படின்னா, ஒன் ஃபைன் டே என்னன்னா, இந்த பெயின் எப்படி எனக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னா, பேக்கிங். பேக்கிங் என்னோடய ப்ரொஃபஷனை மாற்றலைங்க. ஆனால் நான் என்னோடய பேஷனுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தேங்க. ஏன்னா எனக்கு பேக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நான் கண்டுபிடிச்சேன். ஸோ பேக் பண்ணும்போது மட்டும்தான் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். ஃபஸ்ட் டைம் பேக் பண்ணும்போது பர்ஃபெக்ஷன் இல்லைங்க, கான்ஃபிடென்ஸ் இல்லை, யார் நம்மகிட்ட வாங்குவாங்க அப்படின்னு பயம் இருந்துச்சு. அதாவது நல்லா படிச்சிருக்கோம், நல்லா வேலைக்கு போகிறோம், எதுக்கு இது தேவையில்லாத விஷயம், நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கோமே, அந்த ஜோன்லேருந்து வெளியில் போனால் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுமே அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்தேன். சொசைட்டி என்ன நினைக்கும், ஒரு டீச்சராக இருந்துட்டு இதெல்லாம் பண்ணுறீங்க, டியூஷன் எடுக்கலாம், இல்லை உங்களோட ப்ரொஃபஷன் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்த படிக்கலாம் அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. ஆனால் அதுலலாம் எனக்கு சந்தோஷம் இல்லையே. ஆனால் என்னோடய பேஷனை செய்யும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ என்னோடய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த பேக்கிங் ப்ரொஃபஷனை கையில் எடுத்தேங்க.
டீச்சிங் எனக்கு Consistency-ஐ சொல்லி கொடுத்துச்சுன்னா, பேக்கிங் எனக்கு டிசிப்ளினை சொல்லி கொடுத்துச்சுங்க. டிசிப்ளின் அப்படிங்கிறது எப்படின்னா ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் பேக்கிங் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வரும். ஒரு ரெசிபி பார்த்து யார் வேணாலும் சமைக்கலாம். ரெசிபி சாட் ஜிபிடி கேட்டால் கூட ஒரு ப்ரௌனி ரெசிபியோ ஒரு கேக் ரெசிபியோ கொடுத்துரும். ஆனால் அதை கண்டினியூஸாக ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம், அஞ்சு டைம், ஹண்ட்ரட் டைம்ஸ் கூட செஞ்சு பார்த்துருக்கேன். நான் நிறைய செஞ்சு பார்த்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதுதான் என்னோடய ரெசிபி அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு எத்தனை நாள் எடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆச்சுங்க. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இருந்து நான் வந்து பேக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய சாம்பிள் கேக், நிறைய ஸ்பாய்லர்ஸ், நிறைய தீஞ்சு போன கேக்ஸ், அதுக்கப்புறம் நிறைய குப்பையில் போட்ட கேக்ஸ், இதெல்லாம் நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது என்கிட்ட. ஆனால் அது பர்ஃபெக்ஷனாக வர்றதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்துச்சு. ஸோ எனக்கு பேக்கிங் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல டிசிப்ளின் சொல்லி கொடுத்துச்சு. ஆக்சுவலாக மோட்டிவேஷன் யார் வேணாலும் கொடுக்கலாங்க. மோட்டிவேஷன் இன்றைக்கி வரும், நாளைக்கு போயிடும். மோட்டிவேஷன் வந்து எப்படின்னா ஒரு ஸ்பார்க் மாதிரி. ஒரு வீடியோ பார்த்தா நமக்கு கிடைக்கும், ஒருத்தரை பார்த்தா கிடைக்கும், ஒருத்தர் சொல்கிறத பார்த்தா, ஒரு ஒர்க் ஷாப் போகிறோம் அப்படின்னு. ஆனால் அது அப்படியே இருக்குமானா இருக்காது. ஆனால் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஸ்லோவாக இருந்தால் கூட ரொம்ப ரியலாக அது க்ரோத் ஆகுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து அந்த சக்ஸஸ். டிசிப்ளின் அப்படிங்கிறது ஸ்லோவாக இருந்தாலும் அது ரியலாக இருக்கும். எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்க, டெய்லி ஒன் ஹவர் நடக்கிறத விட டெய்லி டென் மினிட்ஸ் நடந்துகிட்டே இருக்கிறது, ஒரு வருஷம் நடக்கிறது, அதுதாங்க டிசிப்ளின். ஆக்சுவலாக ஒரு விஷயத்த ரொம்ப நேரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் டிசிப்ளின் கிடையாது. அதே மாதிரி பர்ஃபெக்ஷன், பர்ஃபெக்ஷன் வேறங்க. பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்து ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பித்தோம். நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், என்றைக்கு நான் வந்து எல்லா கேக்ஸும் வந்து பேக் பண்ண ஆரம்பிக்கிறேனோ அப்போ தான் நம்ம பேக்கிங் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து பர்த்டே கேக்ஸு, அதுக்கப்புறம் நிறைய கேக்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு தான் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நான் என்னைக்கு ஒரே ஒரு ரெசிபியை வச்சு ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் நிறைய ஆட் ஆன் இப்போ பண்ணிகிட்டே வரேன். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா அந்த டைம் கட்டாயமே வராது. கற்றுக்கிட்டு தான் நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னா அந்த விஷயம் கற்றுக்கிறது அப்படிங்கிறது கடல் அளவு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்கு எண்டு கார்டே இல்லை. ஸோ அதனால் நம்ம செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் அதெல்லாம் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத நான் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே தான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க. உங்களோட மைண்டும் மனசும் எதில் ரொம்ப லயிச்சு போயிருக்கோ அந்த விஷயத்தை கட்டாயமாக செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா? அந்த ட்ரீமை கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எல்லோரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ட்ரீம் அப்படிங்கிறது ட்ரீமாகவே போட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது வேண்டாம். அந்த ட்ரீமை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணுறோம் பண்ணலை அப்படிங்கிறது செகண்டரி. ஆனால் ட்ரீம் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிஜமாகவே லைஃப் இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போகும், நல்ல ஜாலியாகவும் போகும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க.
எப்போ நம்மளை டெவலப் பண்ணுறதுலையும் நம்ம ஏதாவது கற்றுக்கிறதுலையும் நம்ம டைமை செலவிட ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நம்ம லைஃப் ரொம்ப நல்லா போயிடுங்க. ஸோ அதை தான் நான் என்னோடய ஜேர்னிலேருந்து கற்றுக்கிட்டேன். நான் ப்ரொஃபஸராக இருந்தாலும் என்னால் பேக்கிங் பண்ண முடியும்னா உங்களாலையும் கட்டாயம் முடியுங்க. ஸோ நம்ம எப்படி அந்த டைமை ஷெட்யூல் பண்ணி அந்த ஒர்க்கை பண்ணுறோமோ அதில் தான் விஷயமே இருக்குது. ஸோ டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பணம் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் ஒருத்தர்கிட்ட டைம் நிறையா இருக்குன்னா அவங்க தான் ஒரு வெல்த்தி பர்சன் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, இதை முதவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் நிஜமாவே இன்னும் நல்லா போயிருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குறவங்க இப்போ சின்ன வயசில் இருந்தால் கட்டாயமாக அந்த டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு லாங் டேர்மாக நம்ம பண்ணும்போது அதுக்கு கட்டாயமாக ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ சும்மா நான் என்னோடய பேஷனுக்காக நான் பேக் பண்ண ஆரம்பித்தது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போகலான்னு யோசிக்கிறேன். So small effort big change. So அதனால் கட்டாயமாக அந்த எஃபர்ட் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. இதுக்கெல்லாம் மோட்டிவேஷன் தேவைப்படுமா அப்படின்னா, மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ஒரு வீடியோ பார்த்தா வரும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும், ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் டிசிப்ளின் அப்படிங்கிறது போகாதுங்க, அது அப்படியே உள்ளே இருக்கும். அது நம்மளை வந்து கட்டாயமாக மாற்றும். மாற்றத்தை வெளியில் எதிர்பார்க்காதீங்க, உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் மாறுங்க, கட்டாயமாக உங்கள் லைஃபும் மாறும். பார்ப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி. என்னால் முடியும்னா உங்களாலேயும் கட்டாயமாக முடியும். எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா கிட்ட இருந்தால் இதை நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா நான் சின்ன வயசில் சமைக்கும்போது டிவி பார்த்துட்டே இருப்பாங்க, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அடுப்பில் ஏதாவது குழம்பு ஏதாவது வச்சுருப்பாங்க, கீழே உட்காந்து ஏதோ கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டிவி வீட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கள் அப்பா யார்கிட்டயாவது ஃபோனில் பேசிகிட்டே இருந்தால் எங்கள் அம்மா யார் எங்கள் அப்பாட்ட பேசுகிறா, என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இங்கேருந்தே கரெக்டாக சொல்லுவாங்க. உங்கள் அத்தை ஃபோன் பண்ணியிருக்காங்க, உங்கள் அத்தை இதை பற்றி கேட்குறாங்க, எப்படிம்மா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, உங்கள் அப்பாவோட ஒவ்வொரு ஆக்ஷனும் எனக்கு தெரியும், எப்படி உங்கள் அப்பா ரியாக்ட் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் அது தீந்துருச்சு அப்படி, அடுப்பில் ஏதாவது வச்சுருப்பாங்களே அது தீஞ்சிருச்சு, அதை முதல்ல சிம் பண்ணு அப்படின்னு. இது எப்படிம்மா தெரியும் அப்படின்னா, இன்னும் இங்கேருந்து பார்த்தாலே தெரியல, ஸ்மெல் வரும்போதே அது தீஞ்சு தீஞ்சு போகிற ஸ்மெல் வருது, தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. சீரியல் அங்கே ஓடிட்டே இருக்கும், சீரியலும் பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த கேரக்டர் இங்கே என்ன பண்ண போகுது அதையும் யோசிப்பாங்க, வெஜிடபிள்ஸும் கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், இல்லை உட்கா எல்லா வேலையும் ஒரே இடத்துல உட்காந்து செய்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு எங்கள் அம்மா அப்போ தான் சொல்லுவாங்க, ஒன்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ தெரியுது, நம்ம லேடிஸ் எல்லாருமே மல்டி பர்சனாலிட்டி, நம்மளால் பல வேலைகளை செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் டீச்சிங் ப்ரொஃபஷன்லேருந்து பேக்கிங் செய்கிற மாதிரி உங்களுக்கும் உங்கள் ட்ரீம் இருக்கும் இல்லையா, அந்த ட்ரீமை கட்டாயமாக ட்ராவல் பண்ணுங்கள். நிஜமாகவே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஹேபிட், ஒரு ப்ராமிஸ், ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ட்ரீமை நோக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருங்க. நிஜமாகவே பர்ஃபெக்ஷன் தேவையில்லைங்க. ஸ்மாலாக, ஒரு ஸ்மார்ட்டாக, ஒரு ஹானஸ்ட்டாக ஒரு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்களேன், சூப்பராக போயிட்டே இருக்கும்.
ஹானஸ்ட்டாக ஒரு ஸ்டார்ட் போதுங்க, லைஃப் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். என்னோட ஜேர்னி இப்படி தான் போயிட்டே இருக்குது. என்னோட ஜேர்னி உங்களோட லைஃப்பில் கனெக்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி லைஃப்பில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டக் ஆகி நிற்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.